ஐபிஎல் பன்னெண்டாவது மேட்ச்சில் நம்ம மும்பை கொல்கத்தா வந்து மோதினாங்க. இதில் பார்த்தீங்கன்னா மும்பை வந்து எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் வேறு மாதிரி வின் பண்ணியிருக்காங்க. கொல்கத்தா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மோசமாக வந்து தோற்றுருக்காங்க. கொல்கத்தா தோல்விக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொல்கத்தா கேப்டன் அஜிங்க்யா ரஹானே என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா வாங்க தெளிவாக பார்க்கலாங்க. அதுக்கு முன்னால் நீங்கள் கிரிக்கெட் ஃபேன்ஸாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாங்க. மொத்தமாக இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா எங்களோட பேட்ஸ்மேன் எல்லாருமே வந்து ரொம்ப ஒரு சொதப்பலை வந்து சந்திச்சிருக்காங்க. இந்த பிச்சு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பேட்டிங் சாதகமாக இருப்பதால் நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி தொண்ணூற்றி வரைக்கும் அடித்தா அந்த இலக்கு வந்து போதுமானது என்று நினைத்தோம். இந்த மைதானத்தில் நல்ல பவுன்ஸும் நல்ல வேகமும் இருந்ததால் நிச்சயம் அந்த பிச்சு பார்த்தீங்கன்னா பேட்டிங் சாதகமாக இருந்தது. ஆனாலும் நாங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து விக்கெட்டுகள் இருந்து பெரிய ரன் குவிப்புக்கு செல்ல முடியாமல் போய்விட்டது. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பவர் பிளேலே நான்கு விக்கெட்டுகளை இழந்தோம். அதுலேருந்து மீண்டு வரது பார்த்தீங்கன்னா ரொம்ப மிகப்பெரிய கடினமாக மாறியது. எங்களது அணியின் பந்து வீச்சாளர்கள் இந்த இலக்கை வைத்து எவ்வளவோ போராடினார்கள். ஆனாலும் இந்த இலக்கு போதுமானதாக இல்லாததால் அவர்களாலும் எதுவும் செய்ய முடியாமல் போனது. இருந்தாலும் பந்து வீச்சாளர்கள் தங்களது முழு உழைப்பையும் வெளிப்படுத்தினார்கள். இந்த போட்டியின் தோல்விக்கு எங்களது பேட்ஸ்மேன்களின் மோசமான ஆட்டம்தான் தோல்விக்கு காரணம் என்று நம்ம அஜிங்க்யா ரஹானே வந்து சொல்லியிருக்காருங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பிளேயிங் லெவன் நம்ம கொல்கத்தா பார்த்தீங்கன்னா இந்த பிளேயிங் லெவன் வச்சு கண்டிப்பாக பிளே ஆஃப்கே வர முடியாதுங்க. இருந்தாலும் நீங்கள் உங்கள் கருத்தை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க.